Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோஸ்க்கான, அதாவது இந்த புதிர்களுக்கான விடைகளை நீங்கள் எப்படி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இது கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும். அந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். முதல் குறிப்பு, இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. இரண்டாவது குறிப்பு, இந்த 3 எழுத்துக்களில் முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய, நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய சே அப்படிங்கிற எழுத்து தான். அதுவும் உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதால கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது குறிப்பு, ரொம்ப தூரத்தில் இருக்கிறத இந்த 3 எழுத்துக்களை பயன்படுத்தி ஒரு சொல் வரும் அப்படி சொல்லுவோம். ரொம்ப தூரம் அப்படிங்கிறத தூரத்தில் இருக்கிறத சொல்றது. நான்காவது குறிப்பு ரொம்ப எளிமையான குறிப்பு, அண்மை அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் இது. அண்மை அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.